நாங்கள் டெல்லியிலே பணியாற்றுகிற பொழுது கோப்புகளை ஒரு நாள் விவாதித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மற்ற எல்லா துறைகளிலும் இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு இருக்கிறது. அப்போதெல்லாம் ஓபிசி உடனடியாக வந்துவிடாத காலகட்டம். ஆனால் அகில இந்திய மருத்துவ கோட்டா, ஆல் இந்திய கோட்டாவில் இதுவரை மருத்துவ இடங்களில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கு எஸ்சி எஸ்டிக்கு கூட இடஒதுக்கீடு இல்லை. அதை அந்த பழைய கோப்பெல்லாம் படிச்சுட்டு ஃபைல் எடுத்துகிட்டு வாங்கன்னு என்ன சொன்னார். அன்றைக்கு இணைச் செயலாளராக இருந்தவர்கள் மற்றவர் கூப்பிட்டு முழுமையாக அந்த கோப்புகளை ஆராய்ந்து போனோம். அந்த இணைச் செயலாளர் சொன்னார், ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே இருக்குது சார், அந்த கோப்புகளை படித்து பார்த்துவிட்டு இது என்ன அநியாயமாக இருக்கிறது, பட்டியல் சமூகத்திற்கு கூட இடஒதுக்கீடு ஸ்டே இருக்குமா அப்படின்னா அவங்க கண்டெம்ட் வரலாம் சார் அப்படின்னார் அவர். அப்படி ஒரு கண்டெம்ட் கோர்ட் வந்தால் நான் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நிற்கிறேன், இந்த சமூகத்திற்காக சமூக நீதிக்காக நிற்கிறேன் என்று சொன்ன தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள். அதற்கு பிறகு அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரலையும் துறையில் மூத்த அதிகாரிகள் அழைத்து கலந்துரையாடி அந்த வழக்கை எதிர்கொண்டு வெற்றி பெற்று அவர் வாங்கி கொடுத்தது பட்டியல் சமூக பழங்குடியினர் சமூகத்திற்கான ஆல் இண்டியா கோட்டில் ஒதுக்கீடு இன்றைய தினம். அதன் தொடர்ச்சியாக ஓபிசி இடபிள்யூஎஸ் உட்பட ஆண்டு ஒன்றிற்கு 3000 எம்பிபிஎஸ், கிட்டத்தட்ட 2000 எம்டிஎம்எஸ் பட்டியல் சமூகத்திலிருந்து மட்டும் ஓபிசியில் 2700 பேர், ஒரு 3500 பேர் பிஜி இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சமூக நீதிக்காக டாக்டர் அன்புமணி அவர்கள் அன்று போராடி வெற்றி பெற்று கொடுத்த அந்த சமூக நீதி பயணத்தின் தொடர்ச்சி.